கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் சூப்பரான ப்ரோமோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி சொல்லிகிட்டு இருக்காங்க, என்னோடய ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும், அதனால என்னை மன்னிச்சிருங்க, கடைசி நேரத்தில் இப்படி வரலன்னு சொல்கிறது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என்னை வந்துட்டு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல கார்த்தி இருக்கட்டும், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. சரி பரவாயில்ல, ஒய்ஃபு தான் முக்கியம், வேலைலாம் ரெண்டாவது தான், நீங்கள் வந்துட்டு ஒய்ஃபை முதல்ல பாருங்கள், நான் வந்துட்டு எதுவும் தப்பாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்ல, ஐயோ கார்த்தி அந்த தூர் வராத தூக்குவாளி தப்பாக எடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்களை தப்பாக எடுத்துக்க மாட்டோம், என்ன மக்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வேறு எடுத்துக்கிறேன், ஏன்னா உங்களை பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும் அப்படின்றாங்க. சரி உங்கள் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு வந்தால் போதும், எவ்வளோ நாள் வேணால் லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ ரொம்ப நாளாக வேணாம், எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு கிளம்பிட, சரி போயிட்டு வாங்க, ஆனால் என்ன ஹெல்ப்னாலும் நான் உங்களுக்கு பண்ணுறேன், நான் உங்களுக்கு மிஷினரி வாங்க ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, எப்படி அப்படின்ற மாதிரி கேட்க, அங்கே போனதும் எனக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள், நான் வந்துட்டு உங்களுக்கு எப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே சரி அப்படின்றாங்க. கார்த்தி போனதுக்கப்புறம் ரம்யா வந்துட்டு, ச்சே நம்மளோட பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சு, எல்லாமே கெட்டு போயிடுச்சு, எப்படியாவது பெங்களூர் கூட்டு போய் அவருக்கு பிடிச்ச மாதிரி மாறி அவருக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு அது இதுன்னு எல்லாத்தையும் வந்துட்டு பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் எல்லாமே இப்படி ஆயிடுச்சே, ஆனால் கார்த்தி இந்த ட்ரிப்பு வேணால் மிஸ் ஆகிருக்கலாம், என்னோடய பிளான் வந்துட்டு மிஸ்ஸே ஆகாது, கண்டிப்பாக இன்னொரு பிளானில் உங்களை என் பக்கம் வர வச்சு காமிக்கிறேன், நீங்கள் எனக்குரியவர் கார்த்தி, அவ்வளோ சீக்கிரம் உங்களை நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக வந்துட்டு ரம்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரே பேச்சு தான், வீச்சு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு கார்த்தி வீட்டுக்கு கிளம்புறாங்க. தீபா வேற கார்த்தி போயிட்டாங்களே பயங்கர சோகமாக டல்லாக உட்காந்துட்டு இருக்கா. திடீர்னு வந்துட்டு கார்த்தி உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. என்னங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, சும்மா வந்து அப்படின்றாங்க. எங்க விளாடாதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் வந்துட்டு ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. என்னது கேன்சல் பண்ணிட்டீங்களா, நீங்கள் தான் வந்துட்டு எம்டியே கூப்பிட்டுருக்காங்க போகணும் முக்கியமானது அப்படி இப்படின்றீங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆனால் நான் அங்கே போகிறதா உங்களுக்கு பிடிக்கலையே அப்படின்னு சொல்ல, உண்மையாவா எனக்காகத்தான் வந்தீங்களா, எனக்கு பிடிக்கலன்னு தான் திருப்பி வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்களை இந்த நிலமையில விட்டுட்டு என்னால் எப்படி அங்கே போக முடியும் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. ஆஹா ஒர்க் அவுட் ஆகுதுடா ஒர்க் அவுட் ஆகுதுடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னால் நம்பவே முடியலங்க அப்படின்னு சொல்ல, உங்களால் நம்ப முடியாதுதான் அப்படின்றாங்க கார்த்தி. அப்போது இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் என் கூட தான் இருக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க இன்றைக்கி ஃபுல்லாக உங்கள் கூட தான் இருக்க போகிறேன், இன்றைக்கி வந்துட்டு நான் லீவ் கேட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. சிரித்தா போதுமா அவ்வளோதானா அப்படின்னு கேட்க, வேற என்னது அப்படின்னு சொல்ல, உங்களுக்காக ட்ரிப்பெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு லீவெல்லாம் போட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. ஒய்ஃபுக்காக ஹஸ்பண்டு இப்படிலாம் செய்கிறதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்ல, வர வர ரொம்ப தாங்க நல்லா பேசுகிறீங்க அப்படின்றாங்க. பிறகு உங்கள் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு நான் பேசக்கூட கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வெக்கப்பட்டு சிரிக்க, சரி உங்களுக்கு இப்போ கைவலி எப்படி இருக்குது, அந்த டேப்லெட் எதுவும் போட்டிங்களா, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கொஞ்சம் பரவாயில்லைங்க ஆனால் பெயின் இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்றாங்க. சரி சரி உடனே எப்படி சரியாகும், சரியாகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், சரி இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்துட்டு உங்கள் கூட இருந்து பண்ணுறேன் அப்படின்றாங்க. நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக என் கூட இருக்க போகிறேன்னு சொன்னீங்களா, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான், நான் வந்துட்டு ரொம்ப யோசித்து வச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்ல, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, இப்போ தானே சொன்னீங்க எதுனாலும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பயங்கரமாக ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்கத்தானே ஆசைப்பட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரே ஆஃபீஸின்னு ரம்யா இந்த அம்மு கும்முன்னு போகாமல் இப்படி வந்துட்டு போகிறது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒன் டே ஃபுல்லாக லீவ் எடுத்து ஒய்ஃபை பார்த்துக்க போகிறேன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்துட்டு அதிக சீன்ஸ் வைப்பாங்கன்ற மாதிரி தோணுது. அடுத்து வர எபிசோடில் இனி நம்ம கார்த்தி தீபா வந்துட்டு ரொமான்டிக்காக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரே அந்த ரம்யா அலப்பறை வந்துட்டு தாங்க முடியல, மூளை இல்லாத மூஞ்சிலி மாதிரி இருந்துக்கிட்டு அவ ஒன்றரை அக்கப்போர் இருக்குது. ஐயோ முன்னாடி ஐஸ்வர்யா ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்துச்சு, இப்போ அந்த இடத்த வந்துட்டு ரம்யா வந்துட்டு ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோ பெங்களூர் ட்ரிப் வந்துட்டு கேன்சல் ஆயிடுச்சு. அதில் வேற சில பேர் ட்ரீம்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, ட்ரீம்லாம் இல்லை, உண்மையாகவே கார்த்தி வந்துட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு தீபா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்துட்டாங்க. இப்படி ஹாப்பியாக காட்டுங்க, அதை விட்டுட்டு டெய்லி வீட்டில் ஒரு இளவு பாய் ஓட்டு அழுவுன்னு இந்த கதையே காமிச்சிட்டு இருந்தா நாங்கள் எப்படி மைண்டை வந்துட்டு ஃப்ரீ ஃபுல்லாக பார்க்குறது அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வர எபிசோடில் வந்துட்டு எந்த மாதிரிலாம் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரம்யா வந்துட்டு பெருசாக ஏதோ பிளான் பண்ணும், ஏன்னா அதோட பிளான் வந்துட்டு சொதப்பிடுச்சுல, அது என்ன நடக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை பற்றி கமெண்ட் பண்ணிடுங்க.